தலித் பெண்ணின் மரணத்திற்கு மரணத்திற்கு வழக்கு.
திருச்சியில் நேர்முக தேர்வுக்கு சென்ற மீரா ஜாஸ்மின் என்ற பட்டதாரி பெண் மாயமான நிலையில் தீயில் கருகிய நிலையில் சனமங்கலம் காப்புக்காட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். முதற்கட்ட விசாரணையில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அவர் பைக்கில் அழைத்துச் செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் மீரா ஜாஸ்மின் கொலை செய்யப்படவில்லை என்றும் அவர் உடலில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துக் கொண்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். பெண்ணை ஒருவர் பைக்கில் ஏற்றிச் சென்ற ஒற்றை சிசிடிவியால் தடம் மாறிய வழக்கை நூற்றுக்கணக்கான சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து துப்பு துலக்கி இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை ஏற்க மறுத்து பெண்ணின் உறவினர்கள் கொலையாளியை கைது செய்ய கோரி அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விடமாட்டோம், விடமாட்டோம். இளம் பெண்ணின் கொலைக்கு, தலித் பெண்ணின் மரணத்திற்கு மரணத்திற்கு வழக்கினை.
மீரா ஜாஸ்மின் பெற்றோருக்கு ஆதரவாக போராட்டம் செய்த கம்யூனிச இயக்க தோழர்கள் கொலையாளி மீது சாதிய வன்கொடுமை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் அதுவரை உடலை பெறமாட்டோம் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் திருச்சி மாவட்ட எஸ்பி செல்வ நாகரத்தினம் இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்றை தெரிவித்தார். அதில் நேர்முக தேர்வுக்கு செல்வதாக வீட்டில் கூறிவிட்டு புறப்பட்டுச் சென்ற மீரா ஜாஸ்மின் யாராலும் கடத்தி கொலை செய்யப்படவில்லை என்றும் இது தற்கொலை சம்பவம் என்றும் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்தார். சம்பவத்தன்று தனது வீட்டு அருகே உள்ள பெட்ரோல் பங்குக்கு சென்று ஒரு பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டிலில் பெட்ரோலை வாங்கிக் கொண்டு மீரா ஜாஸ்மின் அங்கிருந்து புத்தூர் பேருந்து நிறுத்தத்திற்கு நடந்து சென்றதாக தெரிவித்தார். அங்கிருந்து பேருந்தில் ஏறி சத்திரம் பேருந்து நிலையம் வந்தடைந்ததாகவும் அங்கிருந்து பெரம்பலூர் பேருந்தில் ஏறி சிறுகனூர் பேருந்து நிறுத்தத்தில் பெட்ரோல் கேனுடன் இறங்கியதாகவும் தெரிவித்தார். அதற்கான சிசிடிவி காட்சிகள் போலீசார் வசம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதன் பின்னர் சனமங்கலம் காப்புக்காட்டு பகுதிக்கு சென்று உடலில் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துக் கொண்டு உயிரை மாய்த்துக் கொண்டதாக தெரிவித்தார். சிறுகனூரில் இருந்து சனமங்கலம் செல்ல ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் இருக்கும் நிலையில் அவரை பைக்கில் ஏற்றி சென்றது யார் என்று உறவினர்கள் கேள்வி எழுப்பினர். யாரிடமாவது லிப்ட் கேட்டு சென்றிருக்கலாம் என்றும் அது குறித்து விரிவாக விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவித்த போலீசார் அவர் விபரீத முடிவை மேற்கொண்டதற்கான காரணத்தையும் விவரித்தனர்.
மீரா ஜாஸ்மின் பத்தாம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்தே அதே பகுதியை சேர்ந்த இளைஞரிடம் காதல் வயப்பட்டிருக்கிறார். அவர்கள் காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரியும் என்ற நிலையில் சாதியை காரணம் காட்டி அந்த இளைஞர் வீட்டில் எதிர்ப்பு கிளம்பி உள்ளது. இந்த நிலையில் கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்பு அந்த இளைஞர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. அன்று முதல் மிகுந்த மன அழுத்தத்துடன் காணப்பட்ட மீரா ஜாஸ்மின் அந்த இளைஞர் நினைவாகவே வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. அந்த இளைஞர் பயன்படுத்திய செல்போன் குடும்பத்தாரிடம் இருந்தாலும் அவர் உயிரோடு இருப்பதாக கருதி அந்த செல்போனுக்கு நாள்தோறும் மீரா ஜாஸ்மின் குறுஞ்செய்திகள் அனுப்பி வந்ததாகவும் இறக்கும் நாள் வரையில் குறுஞ்செய்தி அனுப்பியது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எந்த சூழலிலும் அவரது செல்போனை அணைத்து வைக்க கூடாது என்று அந்த இளைஞரின் தந்தையிடம் மீரா ஜாஸ்மின் வேண்டுகோள் விடுத்திருந்ததாகவும் தன்னை காதலித்த அந்த இளைஞர் இல்லாத இந்த உலகில் வாழ பிடிக்காமல் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் பெட்ரோல் பங்க் தொடங்கி அவர் சென்ற இடங்களில் உள்ள ஏராளமான சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அவற்றையும் அவரது செல்போனில் இருந்து காதலன் செல்போனுக்கு அனுப்பிய குறுஞ்செய்திகளையும் மீரா ஜாஸ்மினின் பெற்றோரிடம் போலீசார் ஆதாரமாக காண்பித்த நிலையில் உடலை பெற்றுக்கொள்ள சம்மதம் தெரிவித்தனர். பிணக்குராய்வுக்கு பின்னர் அவரது உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. உடலில் கொலைக்கான எந்த தடயமும் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இளம்பெண் மீரா ஜாஸ்மின் மரண விவகாரத்தில் பல்வேறு யூகங்கள், கேள்விகள், சந்தேகங்கள், தகவல்கள் வெளியான நிலையில் தான் காதலன் நினைவாகவே வாழ்ந்து அவர் நினைவாகவே உயிரை மாய்த்து கொண்ட விபரீத சம்பவம் அவரது உறவினர்கள் மற்றும் தோழிகள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக திருச்சி செய்தியாளர் கலைவேந்தன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.